இதயம் போகுதே! அத்தியாயம் 1. சுட்டெரிக்கும் சூரியன் தனது அக்னிக் கனலை அனலாக அள்ளிக் கொட்டிக் கொண்டிருந்தான். பகல் 1 மணிக்கு மேல் இருக்கும். தரகர் தங்கசாமி குடையை மடக்கி தனது கக்கத்தில் வைத்துக்கொண்டு கூர்க்காவிற்கு ஒரு சல்யூட் வைத்தார். தெரிந்தவர் என்பதால் உள்ளே போக அனுமதித்தான் கூர்க்கா. யூரோகான் பதித்த தரை வளைந்தது. அழகாக வீடு வாசல் வரை சென்றது. இரு பக்கமும் ரோஜாச் செடிகளின் வரிசை அணிவகுத்து நின்றன. வீரர்கள் போல் வீட்டை சுற்றிலும் மா, சப்போட்டா, கொய்யா, வாழை என பழ மரங்களும் செம்பருத்தி, மல்லிகை, பிச்சி, நந்தியாவட்டை இன்னும் பல பெயர் தெரியாத பூச்செடிகளும் தோட்டம் போல் காட்சியளிக்க நடுவில் கம்பீரமாக தோற்றம் அளித்தது அந்த பங்களா வீடு. வீடு முழுவதும் பளிங்கு தரை. ஏசியுடன் வந்த வெயிலில் ஊட்டியில் இருப்பதை போன்ற உணர்வை கொடுக்கும். எந்த மாதிரி மகராசிக்கு கொடுத்து வச்சிருக்கோ? நானும் அலைஞ்சு திரிஞ்சு எத்தனையோ ஜாதகங்களை கொடுத்துட்டேன். ஒன்று கூட இன்னும் செட் ஆகலையே. ஒரு இடம் அமைஞ்சா கணிசமா ஒரு பெரிய தொகை கிடைக்கும்னு நாயா பேயா அலையிறேன் என்று சலித்து கொண்டு வாசலில் செருப்பை உதறி வீட்டுக்குள் நுழைந்து, ஐயா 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 இருக்காங்களா என்று கேட்டவாறு ஹாலில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்தார். அது அப்படியே அவரை உள்வாங்கிக் கொண்டது. அப்பப்பா, எப்படி குளுகுளுன்னு இருக்கு என குளிரை ரசிக்கவும், ஐயா சாப்பிட்றாங்க, வெயிட் பண்ணுங்க என வேலைக்காரி கூறிச் செல்ல சற்று நேரத்தில் சாப்பிட்ட கையை துண்டால் துடைத்தவாறு தயாளன் வந்தார். தரகர் எழுந்து நின்று ஐயாவிற்கு வணக்கம் என்று இரு கைகளையும் கூப்பினார். ஹாஹாஹா என்று சிரித்து கொண்டு வாங்க தரகரே என்றவர் கையசைப்பில் தரகரை உட்காரச் சொல்லி தானும் எதிர் சோஃபாவில் அமர்ந்தார். ஐயா, இன்னைக்கு ஒரு நல்ல இடம் கொண்டு வந்தேங்கய்யா என்றவாறு ஜாதக நகல்களை எடுத்தபோது ஒரு நகல் பறந்து போய் தயாளனின் காலுக்கடியில் போய் விழுந்தது. அதனை குனிந்து எடுத்து பார்த்தார். அதில் ஒரு பெண்ணின் போட்டோவும் பயோடேட்டாவும் இருந்தது. இந்த பெண் என்று வினவ, ஐயா உங்க பையனுக்கு கொண்டு வந்தது வேறங்க ஐயா. பரவாயில்ல, இந்த பொண்ணை பத்தி சொல்லுங்க. கையில் வாங்கி பார்த்தவர், இந்த பொண்ணு BA படிச்சுட்டு சென்னையில வேலை பார்க்குது. அப்பா காய்கறி கடை, அம்மா வீட்டில் தான். தம்பி பிடெக் கடைசி வருஷம் படிக்கிறான். குடும்பம் எப்படி? நல்ல குடும்பம் ஐயா. நம்ம அளவுக்கு வசதி வராது. ஆனா இவங்களும் வீடு பரவாயில்லாம கட்டியிருக்காங்க. அவங்கவுங்க ரூம்ல ஏசி வச்சிருக்காங்க. பொண்ணுக்கு ஒரு 100 பவுன் போடுவாங்க. பரவாயில்ல, இந்த ஜாதகத்தையும் நம்ம பையனோட ஜாதகத்தையும் பொருத்தம் பாருங்க. பையன்தான் எந்த பொண்ணு போட்டோவையும் பிடிக்கலன்னு சொல்லி இந்த 4 வருஷமா நாளை கடத்திட்டு இருக்கானே. வயசு 29 முடிய போகுது, பிடியே கொடுக்க மாட்டேங்கிறான் என்று எழுந்து கொண்டவர் ரூபாய் 1000 எடுத்து தரகர் கையில் திணித்துவிட்டு, வீட்டில் கோயிலுக்கு போயிருக்கா, நீங்க நம்ம வீட்லயே சாப்பிட்டுட்டு போங்க என வேலைக்காரியை கூப்பிட்டு சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்தாலும் தரகர் பார்த்திருக்க முடியாது. தயாளர் பெயருக்கேற்றாற்போல் தயால குணமுடையவர். பிறப்பிலேயே இவர் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரர் இல்லை. இந்த வசதி வாய்ப்பெல்லாம் ஒரு 25 வருடத்திற்குள் வந்ததாகும்.
ரியல் எஸ்டேட் பிசினஸ் அவரை அந்த உயரத்திற்கு தூக்கி நிறுத்தியது. இதயம் போகுதே அத்தியாயம் 2. காயப்போட்ட துணிகளெல்லாம் வானவில்லின் வண்ணங்களாய் காற்றில் ஆடி காய்ந்து கொண்டிருந்தனர். பால்கனியில் ஒரு பிளாஸ்டிக் சேரில் உட்கார்ந்து நூலகத்திலிருந்து எடுத்து வந்த புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாள் குரல். அறைக்குள்ளே தோழிகள் நால்வரும் அரசியல் விவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். கண்டிப்பா மோடி சிறந்த பிரதமரா புகழ் பெறுவார் என்றும் பார்க்கலாம் என்றும் இருவராக பிரிந்து இரு கோஷ்டியாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். 5 தோழியரும் தமிழ்நாட்டின் வெவ்வேறு மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள். இந்த ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலில் தங்கி ஒரே கம்ப்யூட்டர் சென்டரில் வேலை பார்த்து வந்தனர். திடீரென ட்ராக் மாறி, ஏண்டி திவ்யா, ஒருத்தன் உனக்கு ஞாயிற்றுக்கிழமை வெளியே போகும்போதெல்லாம் லவ் டார்ச்சர் கொடுக்குறான்னு சொன்னியே, இப்போ எப்படி என்றாள் ஒருத்தி. இந்தா பாரு என்று திவ்யா எழுந்து போய் ஒரு லெட்டரோடு வந்தாள். என்னடி எழுதியிருக்கான்? படிச்சு பாருங்கடி. அதை வாங்கி ஒவ்வொருத்தராக பிரித்து படித்துவிட்டு முடிவில், குரல் இங்க வாயேன், நீ இதை படிச்சு பாரேண்டி என்று கோரசாக கத்தினர். தான் படித்த பக்கத்தினை மனதில் நோட் பண்ணி மூடிய புத்தகத்தை செல்ஃபில் வைத்துவிட்டு தோழிகள் கொடுத்த லெட்டரை வாங்கி கொண்டாள் திவ்யா. இங்க பாருங்கப்பா, நம்ம இதை இப்படியே விட்டுறக்கூடாது. ஒருதலை காதலால இப்ப நிறைய சம்பவங்கள், அதாவது கொலை, கொள்ளை, ஆசிட் வீச்சு, இப்படி ஒவ்வொரு நாளும் நடக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம், பத்திரிக்கையில படிக்கிறோம். இதனால இதை நம்ம முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும். என்னடி பண்ண சொல்ற, என்ன செய்யலான்னு யோசிங்க என்றாள். நாளைக்கு ஷோபியோட ரிசப்ஷன் இருக்குல்ல? ஆமா, நாளைக்கு ரிசப்ஷன், நெக்ஸ்ட் சண்டே மேரேஜ், அதுக்கு என்ன இப்போ என்றாள் உமா. நம்ம எல்லோரும் ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்துடுவோம். சரி, ஷோபிக்கு என்னடி ப்ரெசன்ட் பண்ணலாம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு ரிங் வாங்கலாமா என முடிவு செய்தனர். மறுநாள் காலையில் ஒவ்வொருவரும் அசத்தலான ட்ரெஸ்ஸில் புறப்பட்டனர். அந்த ஆசாமியை மிரட்டிவிட்டு ஜுவல்லரி ஷாப்புக்கு போயிட்டு ரிசப்ஷனுக்கு போவதாக திட்டம். இந்த டேர்னிங்ல தான் அவன் நிற்பான், நீங்க பின்னால வாங்க, நான் ஃபர்ஸ்ட் போறேன் என்று திவ்யா முதலில் போக தோழியர் பின்னால் சென்றனர். அப்போது திவ்யா அருகில் வந்த ஒரு இளைஞன், எத்தனை லெட்டர் தந்தாலும் கிணத்துல போட்ட கல் தானா? நான் உன்னை காதலிக்கிறேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற என்று வழிமறித்தான். நான் தான் உன்னை காதலிக்கலன்னு சொல்லிட்டேன்ல என்று திவ்யா, ஏ நீ என்ன சொல்றது, என்னை கண்டிப்பா காதலிச்சே ஆகணும் என்று திவ்யாவை நெருங்க, எத்தனை பேர்டா இப்படி கிளம்பி இருக்கீங்க என கேட்டவாறு தோழியர் நால்வரும் அவனை சூழ்ந்து கொண்டனர். திடீரென நிறைய பெண்களை பார்த்து பயந்து ஓட எத்தனித்தவனை வழிமறித்தாள் குரல். என்னப்பு, எதுக்கு இப்படி வேர்த்து வழியிற? அப்போ நீ உண்மையா காதலிக்கலையா என்றதும் தோழியர் சுற்றி வளைக்க பயந்த அவன் அவர்களை தள்ளிக்கொண்டு கண்முன் தெரியாமல் ஓடவும் எதிரே இருந்த மின்கம்பத்தில் மோதி பின்னால் சரிந்தான்.
தோழியர் பதைபதைப்புடன் அவனை போய் பார்க்க வாயிலும் மூக்கிலும் ரத்தம் கொட்ட அவனோ மயக்கத்தில் ஆழ்ந்தான். இப்ப என்னடி செய்யறது என்று தோழிகள் கைகளை பிசைந்தபடி நிற்க அப்போது இரண்டு வண்டிகளில் வந்து நிற்க அதிலிருந்து மூவர் இறங்கினர். அருகில் வந்த அந்த மூவருமே ஹெல்மெட் அணிந்திருந்தனர். அருகில் வந்தவர்கள், டேய் ஹரி எழுந்திருடா என அவனது மூக்கில் விரலை வைத்து பார்த்துவிட்டு, டேய் மூச்சே இல்லடா என்று கத்த, என்னது மூச்சே இல்லையா? அட பாவி பொண்ணுங்களா, எங்க நண்பனை இப்படி கொன்னுட்டீங்களே என அலறினான் ஒருவன். தோழிகள் ஐவரும் அரண்டு போய்விட்டார்கள். கோரசாக கொலையா என்று கூச்சலிட்டார்கள். இதயம் போகுதே அத்தியாயம் 3. கடைசி சப்பாத்தியை கல்லில் போட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி குருமா, சப்பாத்தி, தண்ணீர், தட்டு எல்லாவற்றையும் எடுத்து டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு சமையல் அறை பாத்திரங்களை கழுவி கூடையில் போட்டுவிட்டு மேடையை துடைத்து சுத்தம் செய்துவிட்டு கைகளை நன்கு சோப்பு போட்டு கழுவி துடைத்து கொண்டே கணவரை இன்னும் காணோமே என கடிகாரத்தை பார்த்தாள் தமிழினி. சின்ன முள் 10 காட்டியது. பொமேரியன் பிங்கி விரைப்பாக எழுந்து தன் எஜமானன் வருகையை கண்டுபிடித்து தன் விசுவாசத்தை காட்ட குரைத்தது. தன் கணவரின் வண்டி உள்ளே வர வாசலுக்கு விரைந்தாள் தமிழினி. தன்னுடைய வண்டியை அதனிடத்தில் விட்டு வர மனைவியும் கேட்டை பூட்டி வர இருவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். வாலை ஆட்டிக்கொண்டே பிங்கியும் பின்தொடர்ந்தது. கையில் கொண்டு வந்த பொருட்களை மனைவியிடம் தந்துவிட்டு குளித்து தயாராகி சாமி கும்பிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்தார். என்ன தமிழ், சப்பாத்தி குருமாவா? வாசனை ஆளையே தூக்குது. உட்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்றலாம். என்னம்மா தம்பி சாப்பிட்டாச்சா? ம், குகன் சாப்பிட்டுட்டு இப்பதான் மேலே தூங்க போனான். பிங்கி குளித்து கொண்டு அவருடைய காலை உரச, பிங்கி சாப்பிட்டாச்சா? அதெல்லாம் ஆச்சி, உங்க கைபேசி சத்தம் கேக்குது. ஆமா ஆமா என்றவாறு தனது சட்டை பையில் வைத்திருந்த கைபேசியை எடுத்து பச்சை பட்டனை அழுத்தி வணக்கம் என பேச ஆரம்பித்தார். தமிழினி சாப்பாட்டு மேஜையை சுத்தம் செய்துவிட்டு படுக்கையை ஒழுங்குபடுத்தி படுக்க ஆயத்தமானாள். சந்துரு போனை சார்ஜரில் போட்டுவிட்டு வந்தார். யாருங்க போன்ல? தரகர் பொன்னுசாமி. இல்லல்ல, தங்கசாமி. என்ன இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்காரு? இப்பதான் நான் ஃப்ரீயா இருப்பேன்னு யோசிச்சிருக்காரு. என்னவா? தயாளன் இருக்கார்ல, அதாம்மா தயா குரூப்ஸோட owner. Daya Tex, Daya jewellery, Daya real அப்படின்னு பிட் நோட்டீஸ் பார்த்துருக்கேன். ஆ, அதே குரூப்ஸ் தான். அந்த குரூப்ஸோட முதலாளி. அவருக்கு என்ன? அவரோட பையனுக்கு நம்ம பொண்ணு ஜாதகம் பொருந்துதான். அதான் அந்த பையனோட ஜாதகத்தை காலையில் இங்கே கொண்டுட்டு வராராமா. என்னங்க இது, ரொம்ப பெரிய இடமால இருக்கு. ஆமா ஆமா, இது நமக்கு சரிப்பட்டு வருமா? முதல்ல பொருத்தம் பார்ப்போம் என்று குட்டாவை விட்டு கொண்டே சொன்னார். சரி, காலையில தருகர் வருவார்ல, அப்ப விலாவரியா கேட்டுக்குவோம் என்றவாறு படுக்கையில் சாய்ந்ததும் படுத்து குரட்டை விட்டு தூங்க ஆரம்பித்து விட்டார். தமிழினிக்கு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தாள்.
எப்படிதான் இப்படி ஒரு செய்தியை சொல்லிட்டு உடனே இந்த மனுஷன் கொரட்டை விட்டு தூங்குறாரோ என கணவனை ஓரக்கண்ணால் பார்த்தாள். பாவம் மனுஷன் காலையில போனா ராத்திரி வரைக்கும் கடையில கிடந்து மாடா உழைக்கிறாரு. அதான் படுத்த உடனே தூக்கம் வந்துடுது. நமக்கு தூக்கமே வர்ற மாதிரி தெரியலையே என பலவித சிந்தனைகளில் கட்டுண்டு கிடந்தவள் அதிகாலையில் தான் கண்ணயர்ந்தாள். காலை 7 மணிக்கே தரகர் தங்கசாமி வந்துவிட்டார். வாங்க தரகரே, வணக்கம் என்று வரவேற்றார் சந்துரு. இருவரும் ஆளுக்கு ஒரு சேரில் அமர ஆவி பறக்கும் காஃபியுடன் வந்தாள் தமிழினி. சந்துரு, ஒரு காஃபி கப்பை எடுத்துக்கோங்க என்று கூற தரகருக்கு தந்துவிட்டு தானும் ஒன்றை எடுத்து கொண்டார். அம்மா தந்த காஃபி நல்ல ருசியா இருக்கு. இஞ்சி தட்டு போட்டிருந்தீங்களாம்மா? ம், ஆமா, அதான் இந்த ருசி. காலி டம்ளர்களோடு உள்ளே போனாள் தமிழினி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் இந்த கதை தொடரும்.